இது வந்து ஒரு குடும்ப திருவிழாக, அதாவது ஊர்ல நடக்கக்கூடிய ஒரு கோயில் திருவிழா மாதிரி நினைச்சிங்க. நினைச்சிட்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அங்க நீங்க டனாங் நகரத்துல வருகின்ற போது உங்களுடைய உறவுகள் பாரடா எம் குடி மக்களை பாரடா, ஏறி நின்று பாரடா எங்கும் தமிழ் குடி அப்படிங்கிற மாதிரி அங்க டனாங் நகரத்துல உலகத்தின் ஒவ்வொரு நாடுகள்ல இருந்தும் உங்களுடைய உறவு கூட்டம் அங்கே சங்கமிக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட உலக வணிகர்கள் ஒற்றை இடத்துல ஒரு ஹோட்டல்ல தங்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அங்க நடைபெற இருக்கிறது. தமிழ் குடியை வணிக குடியாக மாற்றுகின்ற போது கண்டிப்பாக உலகம் முழுக்க தமிழ் பரவும். உங்களுடைய வாழ்விலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த மாநாடு கண்டிப்பாக பயனளிக்கும்.
தமிழர்கள் அப்படின்னாலே அதுல ஒரு தனி சிறப்பு இருக்கு. அதுல வியட்நாம்ல உலக தமிழர் மாநாடு நடக்க போது 2025ல அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு தணிகாச்சலம் அவங்க கிட்டதான் நம்ம பேச போறோம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான மாநாட்டுல பங்கு பெறணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க சார். அது எப்படி நாங்க பார்ட்டிசிபேட் பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அதுக்கான பதில்.
வியட்நாம் பொறுத்த வரைக்கும் அந்த நாடுக்கு வந்து இ விசா எடுக்கணும். இ விசா வந்து ஆன்லைன்ல எடுத்துடலாம், இல்ல உங்களுடைய டிராவல் ஏஜென்ட் கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா இ விசா எடுத்து கொடுத்துருவாரு. ரெண்டாவது வந்து விமான கட்டணம். விமானத்தை பொறுத்தவரை இந்தியாவில இருந்து போறதுக்கு ஒரு 30-32,000 ரூபாய் அந்த அளவில் நம்ம டிக்கெட் எடுக்க முடியும். சில இடங்கள்ல கம்மியா கூட வரும். இப்போ அகமதாபாத்ல இருந்து நேரடியா டனாங்கு விமானம் இருக்கு. அதே மாதிரி கொச்சின்ல இருந்து விமான சேவை இருக்கிறது. சென்னையில இருந்து விமானம் இருக்கு. சென்னையில இருந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பேங்காக் போயிட்டு டனாங் போகலாம், சிங்கப்பூர் போயிட்டு டனாங் போகலாம், இல்ல கோலாலம்பூர் போயிட்டு டனாங் போகலாம். அப்ப இந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஸ்ரீலங்கா, இலங்கையில இருந்து கூட நான் சொன்ன இந்த வழிகள்ல டனாங் போக முடியும். இப்ப 21, 22 மாநாடுங்கிறதுனால 19 இங்க என்ன நாங்க கிளம்புறோம். 19 கிளம்பிட்டு 20 வந்து அங்க போயிட்டு அடையிறோம், அங்க வியட்நாம் அடையிறோம். 21, 22 மாநாடு முடிச்சுட்டு 23ஆம் தேதி அங்க நான் சொன்ன இந்த பாண்டியர்களுடைய அந்த சைட்ஸ் எல்லாம், அந்த பழங்கால இடங்கள்லாம் ஹெரிட்டேஜ் சைட் எல்லாத்தையும் பார்த்துட்டு 24ஆம் தேதி அங்கிருந்து விடைபெறது. இதுதான் பயண திட்டம். அதே மாதிரி அங்க நான் சொன்ன மாதிரி இந்த 5 நாட்களும் 5 நட்சத்திர விடுதி, 5 ஸ்டார் ஹோட்டல்ல. அதே மாதிரி வந்து அந்த வியட்நாம் உணவுகளை எல்லாராலையும் சாப்பிட முடியாது. அதனால நம்ம ஊர் சாப்பாடும் அரேஞ்ச் பண்றோம். அப்ப அந்த 5 இரவு 4 பகல் 5 நட்சத்திர விடுதியில 3 வேளை உணவு, அது இல்லாம அங்க சுத்தி பாக்குறது, ஏர்போர்ட்ல இருந்து கூட்டு வர்றது, திரும்ப ஏர்போர்ட்ல கொண்டு போய் விடுறது, அப்புறம் அங்க லோக்கல்ல வந்து ஒவ்வொரு இடங்களும் பாக்குறதுக்கும் கட்டணங்கள் இருக்கும், அந்த கட்டணங்கள் செலுத்துறது, இதெல்லாம் சேர்த்து 38,500 ரூபாய் வரும். அப்ப இதை மட்டும் எடுத்துட்டு வந்தாலே நம்ம வந்து அந்த மாநாட்டுல பங்கேற்க முடியும். இல்ல மாநாடு மட்டும் பாக்குறதுனால மாநாடு மட்டும் பார்க்கலாம். ஒவ்வொரு வணிகர்களும் தங்களுடைய ப்ராடக்ட், தங்களுடைய கம்பெனி சார்ந்த தகவல்கள் இதெல்லாம் வந்து அங்க ஸ்டால் போட்டு அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்புகளையும் அங்க நம்ம ஏற்படுத்தி கொடுக்கிறோம். அதனால இது மொத்தத்துல இது மாநாடு மட்டுமல்ல, ஒரு எக்ஸிபிஷன், மாநாடு, ஒரு குடும்ப திருவிழா, உலகளாவிய குடும்ப திருவிழா, இவ்வளவு வந்து ஒரு
அந்த எக்ஸிபிஷனுக்கு உங்களை எப்படி அணுகணும்?
தொடர்புக்கு ஒரு எண் நம்ம கொடுத்துருக்கோம். 90 92 19 11 11. திரும்ப நான் சொல்றேன், 90 92 19 11 11 இந்த எண்ணுல வந்து பதிவு பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்லயும் மெசேஜ் அனுப்பலாம். கம்போடியா மாநாட்டுல அவ்வளவு பெரிய வேலைகள் நடந்தது. அதற்கு பிறகு வந்து அதனுடைய தொடர்ச்சியாக பலர் வந்து நிறைய பிசினஸ் தொடர்புகளை பயன்படுத்திக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த வியட்நாம் உலகத்தமிழர் மாநாடும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாக கண்டிப்பாக அமையும். அதனால உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் இது வந்து ஒரு குடும்ப திருவிழாக, அதாவது ஊர்ல நடக்கக்கூடிய ஒரு கோயில் திருவிழா மாதிரி நினைச்சிட்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அங்க நீங்க டனாங் நகரத்துல வருகின்ற போது உங்களுடைய உறவுகள் பாரடா எம் குடி மக்களை பாரடா, ஏறி நின்று பாரடா எங்கும் தமிழ் குடி அப்படிங்கிற மாதிரி அங்க டனாங் நகரத்துல உலகத்தின் ஒவ்வொரு நாடுகள்ல இருந்தும் உங்களுடைய உறவு கூட்டம் அங்கே சங்கமிக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட உலக வணிகர்கள் ஒற்றை இடத்துல ஒரு ஹோட்டல்ல தங்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அங்க நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்விற்கு கண்டிப்பாக அவசியம் நீங்கள் எல்லோரும் கலந்து கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பாக்குவது மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்விலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த மாநாடு கண்டிப்பாக பயனளிக்கும்.
வியட்நாம்ல கொண்டு போய் நடத்தணும்ன்ற நோக்கம் என்னவா இருக்கு உங்களுக்கு? எதனால அந்த தாட் வந்து?
இதற்கு முன்பு வந்து 2018 கம்போடியாவில் நடத்தினோம். இப்ப இந்த மாநாடு ஏன் டனாங் நடத்துறீங்க, ஏன் வியட்நாம்ல கொண்டு போய் நடத்துறீங்க, இவ்வளவு தூரமா வந்து இந்த மாநாடு வைத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கறது நிறைய பேருடைய கேள்வி, உங்களுடைய கேள்வியும் அதுவாகவே இருக்கிறது. இந்த வியட்நாம் நடத்துவதற்கு ஒரு வரலாற்று பூர்வமான காரணம் இருக்கு. குறிப்பாக 2ஆம் நூற்றாண்டுல திருமாறன் என்ற ஒரு பாண்டிய மன்னன் வியட்நாமில ஆட்சி அதிகாரத்தை அமைக்கிறார். சாம்பா பேரரசு அப்படிங்கக்கூடிய ஒரு பேரரசை அங்க அமைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் நூற்றாண்டுல சாம் அப்படிங்கிற ஒரு மொழி, தமிழ்ல இருந்து சாம் அப்படிங்கிற ஒரு மொழி அங்கே உண்டாகிறது. வியட்நாமுக்கும் தமிழர்களுக்குமான அந்த வரலாற்று பூர்வமான உறவு, வரலாற்று பூர்வமான தொடர்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 6000 ஆண்டுகால தொடர்பு அவர்களுக்கு நமக்குமான தொடர்பாக இருக்கிறது. பட்டுப்பாதை, பட்டு வணிகம், பட்டு வணிக பாதை அப்படின்னு சொல்லப்படுகின்ற சீனாவில் தொடங்கி கம்போடியா, வியட்நாம், இந்தோனேஷியா, மலேசியா இந்த நாடுகளை சுற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய மாமல்லபுரத்துக்கு வந்து மாமல்லபுரத்துல இருந்து நாகப்பட்டினம், தொண்டி துறைமுகம், இதை தாண்டி மேற்கு கடல் வழியாக ஐரோப்பா வரைக்கும் போகக்கூடிய அந்த பட்டு வணிக பாதை அப்படின்னு சொல்லுவோம். இந்த பட்டு வணிக பாதையில முக்கிய அங்கம் வகிப்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பல்லவர்கள், சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள். இவங்க வந்து முக்கியமா ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இந்த வியட்நாமுக்குமா நமக்குமான தொடர்பு அப்படிங்கிறது, அதுவும் குறிப்பா தமிழர்களுக்கும் வியட்நாமிற்கான தொடர்பு அப்படிங்கிறது மிக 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 உறுதியான ஒரு தொடர்பாக இருக்கிறது. இங்க பாண்டிய தேசத்தில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட முதுமக்கள் தாழி கண்டெடுக்கிறாங்க. இதே மாதிரியான தாழி உலகத்தில் வேற ஒரு இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அது வியட்நாம்ல கண்டுபிடிக்கிறாங்க. அதுவும் நான் சொன்ன இந்த பகுதியில அந்த முதுமக்கள் தாழியை கண்டுபிடிக்கிறாங்க. இரண்டு கலாச்சாரம், இரண்டு நாகரிகமும் ஒன்றாகவே இருக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு. அந்த பாண்டியர்கள் இங்க எப்படி கோயில்களை கட்டினாங்களோ அதே மாதிரி சிறப்பு வாய்ந்த கோயில்களை, சிவன் கோயில், விஷ்ணு கோயில், அதே மாதிரி சில புத்த விகாரங்கள் எல்லாம் கூட அங்க வியட்நாம்ல கட்டி இருக்கிறார்கள். அதுவும் இவர்களுடைய கட்டடக்கலை என்பது மிக சிறப்பு வாய்ந்தது. சுட்ட செங்கற்களால் ஒட்டுமொத்த கோபுரத்தையும் கட்டி அதில் உள்ள இருக்கக்கூடிய சிலைகளையும் சுட்ட செங்கற்களால் கட்டுவது என்பது இவர்களுடைய வழிமுறையாக இருக்கிறது. அதனால வந்து நம்ம வியட்நாமுக்குமான தமிழர்களுக்குமான தொடர்பு அப்படிங்கிறது அங்க வந்து அறுபடை வீடு கோயில்கள் இருக்குது, முருகன் கோயில் இருக்கு, அதுவும் மீசை வைத்த முருகன், காரைக்கால் அம்மையாருடைய சிலைகள் அங்க இருக்குது, சிவனுடைய சிலைகள் அங்க இருக்குது, பார்வதியினுடைய சிலை இருக்குது, நடராஜருடைய சிலைகள் இருக்குது. தமிழ்நாட்டுல என்னென்ன சாமி எல்லாம் சிலையை நம்ம பாக்குறோமோ இத்தனை சிலைகளும் வியட்நாம்ல இருக்குதுங்கிறது தான் மிகவும் ஆச்சரியமானது. மிகப்பெரிய லிங்கங்கள், குறிப்பாக முகலிங்கம் அங்க வந்து வியட்நாம்ல காண கிடைக்கிறது. அப்ப இந்த வரலாற்று பூர்வமான கிட்டத்தட்ட ஒரு 2000 ஆண்டு கால வரலாற்றோடு தொடர்புடையவர்கள் நாம. அதுவும் இந்த தமிழர்கள் வந்து ஒரு கடலோடிகளாக, கடல் சமுதாயமாக உலகம் முழுக்க பறந்து விரிந்த ஒரு சமுதாயம். அப்ப அந்த தொடர்புகளினுடைய எச்சமாக இப்ப வந்து நம்ம வியட்நாம்ல இந்த உலகத்தமிழர் மாநாடு, உலகத்தமிழர் வணிக மாநாடை நம்ம போறோம். இந்த மாநாடு ஏன் சார் அங்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இவ்வளவு பெரிய கோயில்களை கட்டியிருக்கிறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க, இம்போர்ட் பண்ணிருக்காங்க தமிழர்கள். அப்படிங்கும் போது இவ்வளவு வசதி வாய்ப்புள்ள இந்த காலத்துல தமிழர்கள் ஒரு வணிக சமூகமாக மாறும். தமிழ் வளர்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தமிழை ஓதுவிப்பதனால, தமிழை வந்து சொல்லிக் கொடுக்கறதுனால, தமிழ் வந்து பழைய மொழி, தமிழ் வந்து உலகத்திலே ஆதி மொழி அப்படின்னு சொல்றதுனால தமிழ் வளராது. மாறாக இன்னைக்கு வந்து வணிக மொழியாக எது இருக்குதோ, வணிகம் எந்த மொழியில சிறப்பாக இருக்கு. இப்ப சீனத்துல வணிகம் அதிகமா இருக்குன்னா உலக நாடுகள் சீனத்தை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஜப்பானீஸ் வந்து அதிகமா வணிகம் செய்யறாங்க போது எல்லா உலக நாடுகள் ஜாப்பனீஸ் படிக்கிறாங்க. ஜெர்மன்ல வந்து இந்த மாதிரி வணிகம் இருக்குது அப்படிங்கும்போது ஜெர்மானிய மொழியை படிக்கிறாங்க, பிரெஞ்சு மொழியை படிக்கிறாங்க. அந்த மாதிரி தமிழ் மொழியை உலகம் முழுக்க படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை வரணும்னா தமிழர்கள் அத்தனை பேரும் வணிகம் செய்யக்கூடியவர்களா வணிக சமூகமாக தமிழர்களுடைய தமிழ் குடியை வணிக குடியாக மாற்றுகின்ற போது கண்டிப்பாக உலகம் முழுக்க தமிழ் பரவும். அதோடெல்லாம் தமிழையும் நம்ம இன்னும் அடுத்த அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பதற்கு இது முக்கிய பங்கு வகிக்குங்கிறதுனால தான் வியட்நாம்ல இதெல்லாம் கொண்டு போய் காட்டி, இங்க பாரு உங்களுடைய தலைமுறை 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய பாட்டன் முப்பாட்டன் வணிகம் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் எந்த வசதி வாய்ப்பும் இல்லாம 6000 கிலோமீட்டர் கடல் வழியா பயணித்து இங்க இவ்வளவு பெரிய வேலைகளை பண்ணியிருக்கிறாங்க. அங்க போய் பார்க்கின்ற போது இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த குடி உங்களுடைய குடி, அதனால நீங்க வணிகம் செய்யுங்க. இந்த மெசேஜ், இந்த ஒன் லைன் தாட் தான் நம்ம உலகத்தமிழர் மாநாட்டை வியட்நாம்ல கூட்டுறோம். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இப்ப நம்ம கல்யாணம் காது குத்து கல்யாணம்னா கூட ஒரு 1 மணி நேரத்துல கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு வர மாதிரியான ஒரு சூழல் வந்தது. கல்யாணத்துக்கு கூட யாரும் இருக்கிறது இல்ல, வெறும் ரிசப்ஷன்ல வந்துட்டு வரிசையில நின்று தலையை கட்டிட்டு சாப்பிட்டுட்டு வரக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மாறி போயிடுச்சு. ஆனா அதே நேரத்துல ஒரு கோயில் கும்பாபிஷேகம், கொடை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஊர்ல இருக்கிற எல்லா சொந்தக்காரங்களும் ஒன்னா திரளக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதுவும் கூட இன்னைக்கு அருகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கிறது. அந்த நிலையில் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஒரே ஹோட்டல்ல ஒரே இடம், கிட்டத்தட்ட உலகம் முழுக்க 60 நாடுகள்ல இருந்து வரக்கூடிய தமிழர்கள், தமிழ் சொந்தங்கள் கிட்டத்தட்ட 1000 பேரு ஒரே இடத்துல காலை உணவு சாப்பிடுறோம், ஒரே இடத்துல மதிய உணவு சாப்பிடுறோம், ஒரே இடத்துல இரவு உணவு சாப்பிடுறோம். இரவு முழுக்க பகல் முழுக்க அவர்களோடு நம்ம பேசுறோம். அப்ப 5 நாட்கள் எதுவுமே இல்லாம வியட்நாம்ல போயிட்டு 1000 பேர் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பிசினஸ் பீப்புள் 1000 பேர் ஒரே இடத்துல இருந்து உரையாடுகின்ற போது அவர்கள் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அவருடைய வணிகத்தை வேற ஒரு நாட்டுல, இப்ப ஒரு 60 நாடுகள்ல உங்களுடைய, இப்ப நீங்க வியட்நாம் உலகத்தமிழர் மாநாட்டுக்கு ஒரு வணிகர் வராரு அப்படின்னா அந்த வணிகரை வந்து 60 நாடுகள்ல தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கான தொடர்புகள் அங்கிருந்து எடுத்துட்டு போக முடியும், கான்டாக்ட்ஸ் அங்கிருந்து எடுத்துட்டு போக முடியும், நட்பை அங்கிருந்து எடுத்துக்க போக முடியும், உறவுகளை எடுத்துக்க போக முடியும்.
ம். ம்.
இன்னும் கேட்டீங்கன்னா நான் சொல்றது வந்து பொண்ணு கொடுக்கறது பொண்ணு எடுக்கிறதெல்லாம் கூட உள்நாட்டுல பண்ணாதீங்க, வெளிநாடுகள்ல பண்ணுங்க. தமிழன் என்ற உறவை உலகம் முழுக்க ஒரு வள்ளி கொடி மாதிரி ஒரு ஒரு உறவுகளை நம்ம உறவுல நாடு கடந்த உறவாக இது மாத்தணும்.
ம்.
அப்ப இது எல்லாத்திற்கும் இந்த உலக தமிழர் மாநாடு ஒரு அடித்தளமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால்தான் 5 நாட்கள் ஒரு 5 நட்சத்திர விடுதியில அவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஹோட்டல்ல இந்த 1000 பேரும் தங்கக்கூடிய ஒரு ஹோட்டல் பார்த்து அந்த இடத்துல வந்து ஒரு திருவிழா மாதிரி 5 நாளும் வந்து ஒரு தமிழர் திருவிழா அப்படிங்கிற மாதிரி சொல்லத்தக்க அளவு.
ம். ம்.
இது மாநாடு இல்ல, இது ஒரு திருவிழா. அதுவும் உலக தமிழர் குடும்ப திருவிழாவாக எல்லா குடும்ப குடும்பம் வந்து சங்கமிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்தி இருக்கோம்.
ம். வியட்நாம்ல உலக தமிழர் மாநாடு இல்ல, இது ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப நம்ம தமிழர்கள் எல்லாருமே வந்து பிசினஸ்க்காகவும் அங்க குமிழலாம் அப்படின்றது சொன்னது இல்லாம நீங்க கல்யாணமே பண்ணிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு எல்லாத்தையும் நான்
இல்ல, என்னுடைய ஆசை வந்து அதுதான். இது வந்து உலகம் என்பது ஒரு கிராமம்னு சொல்றாங்க.
ம்.
உலகம் வந்து ஒரு கிராமம் அப்படிங்கிறது எந்த உலகத்தினுடைய எந்த மூலைக்கும் வந்து அதிகபட்சம் ஒரு 20 மணி நேரத்துல நம்ம போயிட முடியும். ஒரு காலத்துல திருநெல்வேலியில இருந்து சென்னை வரணும்னாலே ஒரு நாள் ஆகும், ஒரு நாள் பயணம் ஆகும். ஆனா இன்னைக்கு வந்து அந்த ஒரு நாள் பயணத்துல உலகத்தின் எந்த நாடுகளுக்கும் போக முடியும். அந்த அளவுக்கு டிரான்ஸ்போர்ட் வந்து டெவலப் ஆயிடுச்சு.
ம்.
அதே மாதிரி வந்து தமிழர்களுக்கான இப்ப இந்தோனேஷியாவில இருக்கிறாங்க, அவர்கள் உலக தொடர்பே இல்லாம இருக்கிறாங்க. பர்மாவில இருக்கக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட 5 லட்சம் தமிழர்கள் அங்க இருக்கிறாங்க. ஆனா அந்த தமிழர்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் தொடர்பு இல்லாம இருக்கிறது. அதே மாதிரி உலகம் முழுக்க இப்ப நம்ம வந்து டெக்னாலஜி டெவலப் ஆனதுனால உலகம் முழுக்க நம்முடைய இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பை தேடி போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த நிலையில உலகம் முழுக்க தமிழ் குடிகள் பரவணும், தமிழர்கள் இல்லாத நாடே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு தமிழர்கள் இருக்காங்கன்னு போது நாடு கடந்த உறவையும் நாடு கடந்த திருமண பந்தத்தையும் நாடு கடந்த தமிழன் என்ற ஒற்றை புள்ளியில எல்லாரும் ஒன்னா சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வு நடத்துது. இது வந்து முக்கியமான நோக்கம். இந்த நோக்கத்திற்காக தான் இது நடத்துறோம். இந்த உலகத்தமிழர் மாநாடு.
ம்.
மாநாடுன்ன உடனே நினைச்ச உடனே எல்லாம் சேர் போட்டுட்டு உட்காந்துட்டு எல்லாம் பக்கம் பக்கமாக பேசுவார்கள் அப்படிங்கிறதுல இங்க கூடுவதே ஒரு மாநாடு தான்.
<laughs> ம்.
அப்ப இந்த உயர்ந்த நோக்கத்திற்காக ஒரு ராயல் காசு, அந்த காசுக்காக இந்த மாநாட்டை நம்ம நடத்துறோம்.
ஓகே. ம்.
முதல் நாள் உலக தமிழர் மாநாடு. இங்க வரலாற்று பூர்வமான தொடர்புகளை பற்றி நம்ம அன்னைக்கு பேசுறோம். இரண்டாவது நாள் உலக தமிழர் வணிக மாநாடு. இந்த வணிக மாநாட்டுல வந்து நிறைய பிசினஸ் பீப்புள் வந்து ஸ்டால் போடுறாங்க. அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டுல மட்டும் வணிகத்துல கொடிகட்டி பறக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வணிக கிளைகளை மற்ற நாடுகளை பரப்புவதற்கும், அதே மாதிரி மற்ற நாடுகளில் வணிக கிளைகளை வைத்திருப்பவர்கள் தமிழ்நாட்டுல வணிகத்தை பரப்பதற்கும், அதே மாதிரி வியட்நாம்ல இருக்கக்கூடிய நிறைய வளர்ந்து வரக்கூடிய பொருளாதார நாடாக வியட்நாம் இருக்கிறது. அது எலக்ட்ரானிக்ஸா இருக்கலாம், ரெடிமேட்ஸா இருக்கலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வியட்நாம் வந்து உலகத்தின் மிகச்சிறந்த ஒரு பொருளாதார நிலையில இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி உள்ள ஒரு நாடாக வியட்நாம் இருக்குது. அப்ப அந்த நாட்டுல இருக்கக்கூடிய தொழில் வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு, என்னெல்லாம் இம்போர்ட் பண்ணலாம், என்னெல்லாம் வியட்நாமுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம், இந்த தகவல்களையும் பரிமாறக்கூடிய ஒரு இடமாக இந்த டனாங் உலகத்தமிழர் மாநாடு என்பது மிக சிறப்பான ஏற்பாடுகளை அங்க நம்ம பண்ணியிருக்கிறோம்.
அதாவது எளிமையா சொல்லணும் அப்படின்னா நம்ம தமிழ்லயே பேசினா எவ்வளவு நம்மளுக்கு புரியுது, அத வந்து நீங்க வியட்நாம்ல இருக்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாமே அப்படின்ற ஒரு
எடுத்துக்கலாம். ஒண்ணு. இன்னொன்னு, வெளிநாடுகள் டூர் போறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம தனியா போறீங்க அப்படின்னா ஆங்கிலத்துல கூட இருக்கக்கூடிய அந்த கைடு கிட்ட மட்டும்தான் நம்ம பேச முடியும். வேற யார்ட்டையும் அந்த மொழி தெரிஞ்சவங்கள பேச முடியாது. அப்ப ஒற்றை தீவாக தனி ஒரு மனுஷனா நம்ம மொழியில பேச முடியாத அளவுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்.
ம்.
இங்க வந்து 1000 பேர் உலகம் முழுக்க இருந்து 1000 பேர் ஒன்னா சேர்றோம். அப்ப ஒன்னா சேர்கிற போது நம்ம வெளிநாட்டுல இருக்கிறோங்கிற எண்ணமே இல்லாமல், இப்ப நான் சொன்ன பாண்டியர்களுடைய கட்டடங்கள் இருக்குன்னு சொன்னேன், பாண்டியர்களுடைய கோயில் இருக்குன்னு சொன்னேன், சாம்பா மியூசியம் இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து அங்க வந்து 2000 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயில்களுடைய சிதைவடைந்த கோயில்கள் இருக்குன்னு சொன்னேன். அப்ப அதே மாதிரி மொழி, அங்க நம்முடைய மொழி தமிழ் மொழி மாதிரி தமிழ் மொழியுடைய கிளை மொழி அங்க ஒரு சாம்னு ஒரு லாங்குவேஜ் இருக்குன்னு சொன்னேன்.
ம்.
இப்ப இதை எல்லாத்தையும் நேர்ல, இப்ப நான் வாயால சொல்லலாம், புத்தகத்துல படிக்கலாம், கூகுள்ல அடிச்சு கூட பார்க்கலாம். ஆனா நேர்ல பார்க்கிற போது ஆமா எவ்வளவு பிரமிப்பா இருக்குது. கிட்டத்தட்ட 6000 ஆண்டு நம்ம கிலோமீட்டருக்கு அப்பால் போயிட்டு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன மாதிரி பண்ணிருப்பாங்க அப்படிங்கும் போது நம்ம திங்க் பண்ணும் போதே நம்ம வந்து ஏதோ ஒண்ணு பண்ணணும், இவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருக்கும் போது நம்ம ஏதோ ஒண்ணு பண்ணணுங்கிற ஒரு உற்சாகத்தை சொல்லாமல் கொடுக்காமல் கொடுக்கக்கூடிய இடமாக அந்த வியட்நாம் உலக தமிழர் மாநாடு இருக்கும்.
ம். ஆமா,
அந்த மாநாடு ஒரு அடுத்த கட்ட ஒரு பாய்ச்சலுக்கு ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அந்த மாநாடு ஏற்படுத்தும்.
கண்டிப்பா சார். நீங்க இவ்வளவு தூரம் சொல்லும் போதே ரொம்ப வியப்பாவும் பிரம்மாண்டமாவும் இருக்கு. அந்த நாளுக்காக நாங்களும் காத்துட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.